எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை. ஏன்னா கத்திரிக்காய் கொசு வைக்க போகிறேங்க. அதனால் வந்திங்கன்னா கத்திரிக்காய் பறிக்கலான்னு தான் மாடிக்கு வந்திருக்கேன். இந்த பாருங்கள், பெரிய குண்டு கத்திரிக்காய். எல்லோரும் கட்டர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் பண்ணுறீங்கல்ல, அதனால் நான் கையால் பிடிச்சிட்டுலாம் கட் பண்ண முடியாது. ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன், ஒரு கையில் கட் பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பக்கெட் வச்சுருக்கேன். அதில் விழுற மாதிரி நான் கட் பண்ணி ஆகணும். என்னங்க பண்ணுறது? பாருங்கள், இது அப்படியே அவுட்டரில் தொங்குது. இதை பாருங்கள், எப்படியோ கட் பண்ணி அதில் விழுற மாதிரி வச்சுட்டேன். பரவாயில்ல இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வரி கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய். இதுவும் நல்லா பெருசாகும். பட் இருந்தாலும் கொஸ்து வைக்கிறது வந்து சின்ன சின்ன கத்திரிக்காய் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போதே கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து கட் பண்ணுறேன். நல்லா கீழே விழுந்துச்சு கட் பண்ணது. ஆனால் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக பக்கெட்டில் விழுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ பச்சை கத்திரிக்காய் நிறையா, குண்டு கத்திரிக்காயை விட பச்சை கத்திரிக்காய் சேர்த்து இப்போ நிறையா அங்கங்கே காய்ச்சிட்ருக்கு. ஏன்னா அந்த வெயில் டைமில் தாங்க கொஞ்சம் கத்திரிக்காய்லாம் பிரேக் போட்டுச்சு. இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சதும் நிறைய காய் வச்சிருச்சு. அதனால் நமக்கு தேவையானதை மட்டும் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால் தேவையான காயை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். வரேன், இங்கே ஒரு குண்டு கத்திரிக்காய் சூப்பராக இருக்குங்களா? அதாவது வெண்டைக்காயை தவிர மற்ற காய் நான் பறித்து எடுக்க மாட்டேன். வெண்டைக்காய் செடியில் விட்டால் முத்தி போயிடும். அதனால் அதை பறிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் சமைச்சாலும் சமைக்கலனாலும் வெண்டைக்காயை வந்து நான் கட் பண்ணி தான் ஆகணும். இல்லாட்டினா அது செடியில் விட்டால் முத்தி போயிடும். அதனால் வந்துட்டு மற்ற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பறித்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். பாருங்கள், இங்கே ஒரு வெண்டைக்காய், அப்புறம் இங்கே ஒரு வரி கத்திரிக்காய். பாருங்கள், எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நல்லா பெருசாகும். கீழே விழுந்துருச்சு பாருங்கள், கட் பண்ணி விட்டது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அத்தி ஒன்று நல்லா வெடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் விட்டு அதில் வந்துட்டு இந்த கொசு வந்து உட்காரும், அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காந்து வாயை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அது வேஸ்ட்டாகவும் போயிடும். அவங்களும் முழுசாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதையும் பறிச்சிடலாம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு வயலட் வரி கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும் பாருங்க. இது வந்து சின்ன சைஸாக இருக்கும். இதே மாதிரி எல்லா வரி கத்திரிக்காயும் இருந்தால் நமக்கு வந்துட்டு கொசுத்துக்கு செம்மையாக இருக்கும். ஆனாலும் அப்புறம் பச்சை கத்திரிக்காயிலும் காய்க்குது, அதையும் பறித்து தானே ஆகணும். அதனால் இன்னும் ஆனால் வயலட் கத்திரிக்காய் நிறைய இருக்குது. அது ஒரு நாளைக்கு மொத்தமாக அறுவடை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பறித்த இந்த கத்திரிக்காய் இது போதும் இன்றைக்கி நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்சா பாருங்கள், இதை உடச்சி வச்சுட்டா. இதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அப்படியே நட்டு வச்சு யாருக்காச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு செடியாக்கி கொடுத்துருவேன். பாருங்கள், சூப்பராக அதுக்கே பழத்தோட உடச்சி வச்சுட்டா. அது கூட 4 பச்சை மிளகா, ஒரே ஒரு வெண்டைக்காய். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.